எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது கடந்த காலங்களில் அதிகமாக கஷ்டப்பட்ட ராசி நட்சத்திரத்துல இந்த கடகம் பூசமும் வரும். அதிலும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில ஒரு கொடுமையான ஒரு காலகட்டமா இருந்திருக்கும். வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு போராட்டமாக இருந்திருக்கும். வயதிற்கேற்ற மாதிரியான வகையில வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்றது இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, தொழில் செய்யற இடத்துல பிரச்சனை, பணிச்சுமைகள் அதிகமா இருக்கிறது, அதிகமான வேலை குறைவான சம்பளம் கிடைக்கிறது, தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற தக்க சன்மானம் இல்லாத ஒரு தன்மை. நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்பை வந்து மற்றவங்க ஈஸியா திருடி கொள்வாங்க. சரிங்களா? உங்களோட உழைப்பை வந்து நிறைய பேர் திருடி இருப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய நிறைய அங்கீகாரங்கள் சார்ந்த விஷயங்கள், பெயர் சார்ந்த விஷயங்கள், புகழ் சார்ந்த விஷயங்கள் கிடைச்சிருக்கு. திருமண வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமா ஒழித்திருக்கும். வாழ்க்கையில யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான வகையில தொந்தரவுகள்லாம் வரக்கூடாது அது எல்லாமே பட்டிருப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி இளைய பிரதருக்கு காதல் சார்ந்த வகையில பிரச்சனையை கொடுத்திருப்பார் சனி பகவான். ஸோ இப்படியாக லாஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா கடக பூசத்துக்கு வாழ்க்கையில அந்த அளவுக்கு பெரிய நன்மையான விஷயம் நடக்கல. சரிங்களா? வாழ்க்கையில பிரச்சனை மட்டும்தான், வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுமா, அவனோட வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக சில நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்கு இந்த குரு பெயர்ச்சியில. காரணம், இது நாள் வரைக்கும் லாபஸ்தானத்துல சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த பினான்சியலா ஒரு பொருளாதார ரீதியாக குரு வந்து ஒரு சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருந்தார். அந்த குரு தற்போது பன்னெண்டாம் இடத்துக்கு மறைவு பெற்றாலும் கூட குரு ஓரளவுக்கு நன்மையை செய்வார். சரிங்களா? என்ன மாதிரி நன்மைகளை செய்வார்? ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு ஜாதகத்துல குரு பகவான் வந்து எப்படிப்பட்ட தன்மையில இருந்தாலும் சரிங்க, அவருடைய பார்வைக்கும் அவர் இருக்கின்ற இடத்திற்கும் நல்ல ஒரு வலு அதிகம். சரிங்க? ஏன்னா முழுமையான இயற்கை சுவர் குரு பகவான்.
அதிலும் குறிப்பா அவர் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வைக்கு இன்னும் விசேஷம் அதிகம். சரிங்களா? ரெண்டுமே நன்மை தான், பட் இருந்தாலும் பார்வைக்கு அதிகமான ஒரு வலு அப்படின்றது இருக்குங்க. சரிங்களா? கலங்கப்படாத முழுமையான ஒரு இயற்கை சுபகிரகம் தான் குரு பகவான். பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். பன்னெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். குறிப்பா தன்னுடைய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பொதுவா கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த விரய குரு என்ன பண்ணுவார்? சுப செலவுகள், சுப விரயங்களை கண்டிப்பாக கொடுப்பார். நல்ல விஷயத்துக்காக செலவு செய்ய தூண்டுவார். சரிங்களா? கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு வீடு கட்டுறது, அல்லது ஏற்கனவே கட்டி முடிச்ச வீட்டை வந்து வாங்குறது, அல்லது ஒரு சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களை சுப அதாவது ஒரு கல்யாணம், காது குத்து சார்ந்த விஷயங்களை வீட்டுல நடத்துறது, அதுக்காக ஒரு செலவு தொகையை செலவு பண்றது, அல்லது ஒரு வண்டி வாகனம் வந்து வாங்குறது, ஏற்கனவே இருக்கிற ஒரு காரை வித்துட்டு அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு ஹைடெக்கா இன்னொரு கார் வாங்குறது, அதே மாதிரி சைக்கிள் வச்சுட்டு இருக்க ஒரு பைக் வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய சுகத்திற்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. அத்தியாவசியமான விஷயத்துக்காக செலவு செய்வீங்க கடன் வாங்கி. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல ஏதாச்சும் லேண்ட் வாங்கலாமா, அல்லது ஏதாச்சும் கார் பைக் வாங்கலாமா, தாராளமாக தற்போது வாங்கலாம். வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு நேரம் வந்துருச்சு கடகத்துல பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? ஸோ ஏன்னா நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார் பன்னெண்டாம் இடத்துல இருந்து, அதனால நல்லாவே இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை உறுதியா கொடுப்பார். அதாவது அறிவு புத்திக்கு காரகன் அப்படின்னு சொல்லப்படுற குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட நான்காம் இடமான அந்த கல்வி ஸ்தானத்தை பார்ப்பார், சுகஸ்தானத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்போ உங்களோட சுகங்கள், உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது கல்வி மேம்படும். சரிங்களா? நல்ல அறிவுத்திறன் மேம்படும். குரு மறைந்தாலும் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இப்ப மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல இனிஷியல், அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில தடைகள் இருந்தாலும் கூட அதை தாண்டி நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. சரி, நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து பெற்று நல்ல ஒரு இடத்துல போய் பிளேஸ் ஆவீங்க. சரிங்களா? ரெண்டாவது ஆறாம் இடம் அதிகமான வலுவா இருக்கு. அப்போ கண்டிப்பா கடகத்துல பிறந்தவங்க கடன் வாங்குவீங்க. தேவைக்கு ஏத்த மாதிரி, உங்களோட தன்மைக்கு ஏத்த மாதிரி, உங்களோட பலத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்க கடன் வாங்குவீங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. சரிங்களா? ஏன்னா ஆறாம் இடம் வலுக்க வலுக்க, ஏன்னா பொதுவா கடகத்துல பிறந்தவங்களுக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவரா குரு பகவான் வருவாருங்க. அதுல பூசத்தினுடைய அதிபதி சனி, அவர் பாக்கியத்துல உட்கார்ந்து இருக்கிறது நல்லதுதான். நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுப்பார். சரிங்களா? மனசுக்கு பிடித்த நபரை கடன் பிரிப்பீங்க. ரெண்டாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கடந்த காலங்கள்ல குடும்பத்துல ஒரு ஒற்றுமையே கம்மியா இருந்திருக்கும். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு லைஃப் வந்து ஓடிட்டு இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ரெண்டாவது இந்த ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. கடகத்துல பிறந்தவங்க, அதுவும் பூசத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனை வரும்.
ஏன்னா ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தும் போது கண்டிப்பாக நீங்க ஆரோக்கியத்துல அதிகமான ஒரு அக்கறை கொஞ்சம் எடுத்துக்கணும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் எதிர்ப்புகள் வரும். அந்த எதிர்ப்புகளை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே போல மறைமுகமான வழியில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கதவை தட்டும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா வாழ்க்கையில பார்ப்பீங்க. குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கடகத்துல பிறந்தவங்க நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு ராசிக்கு பன்னெண்டுல இருக்க போறார். இந்த ஒரு வருஷத்துல அதிகமா வெளிநாடு போகக்கூடிய நபரோட எண்ணிக்கையில கடகராசிக்காரங்க அதிகமா வருவீங்க. சரிங்களா? காரண காரணம் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். சரிங்களா? கண்டிப்பா தூர தேசங்கள்ல போய் அங்க வந்து மறைமுகமா பிழைக்க வைப்பார், மறைமுகமா லாபத்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். பணம் எப்படி வந்து தெரியாத வகையில வருமானம் வரும். நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில பார்ப்பீங்க. ரெண்டாவது, ராசிக்கு ரெண்டாம் நாள் குடும்பஸ்தானத்தை கேது வர்றதால பேச்சுல மட்டும் கொஞ்சம் நீங்க வந்து ஒரு பணிவு, ஒரு மென்மை அப்படின்றது தேவை. மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுங்க. சரிங்களா? நீங்க பேசுற விஷயம் வந்து சரியான விஷயமா தான் இருக்கும், கரெக்டா தான் இருக்கும். உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அது கரெக்டா தான் இருக்கும். ஆனா அது மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அந்த குடும்ப உறவுகள் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் பிடித்த மாதிரி கொஞ்சம் அட்ராக்டிவா பேசவும் பழகி கொள்ளுங்க. சரிங்களா? அப்பதான் குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தையும் உங்களால வந்து வாழ்க்கையில பார்க்க முடியும் வழியே சொல்லலாம். ஆனா நிச்சயமா சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் உறுதியாக உண்டு. என்ன ஒண்ணு, ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்து நிச்சயமா கடன் வாங்கி அதன் மூலமா ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.